Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தை மாதம் மூணாம் நாள் வியாழக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷம். செல்வாக்கு கூடக்கூடிய அரிய அற்புதமான நாள். தனிப்பட்ட முறையில் இருந்த சிக்கல் தீரும். பிள்ளைகளுடைய நீண்ட நாள் கனவை மதியத்திலிருந்து சரி செய்து கொடுப்பீர்கள். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இருந்த மனத்தாங்கல்கள் படிப்படியாக தீரும். முடிந்தால் பிள்ளைகளுடன் உல்லாசத்திற்கோ ஷாப்பிங்க்கோ தெய்வ வழிபாடுகளுக்கோ சென்று வரக்கூடிய பிராப்தம் ஏற்படும். தனிப்பட்ட முறையில் இருந்த இழுபறியான நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் ஜெயத்தையும் சந்தோஷத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். உறவு முறையில் கோபதாபம் இல்லாமல் இருப்பது நன்மை. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் பொறுமையாக கையாள்வது நன்மை. வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் ஏற்றம். உத்தியோகத்தில் தேவையில்லாத குழப்பங்கள் இல்லாமல் பார்த்துக்கொள்வது முக்கியம். குறிப்பாக இரத்த பந்த உறவுகள், துணை அல்லது துணைவியார், பெற்றோர், பெரியோர் விஷயத்தில் கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். மதியத்திலிருந்து தைரியம், தன்னம்பிக்கை, பயணங்கள் காணப்படும். அந்த பயணங்களால் சந்தோஷமும் ஏற்றங்களும் காணப்படும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் ஏற்படும். உத்தியோக ரீதியாக பெரிய சந்தோஷம் காணப்படும். வியாபாரத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் தீரும். பணவரவுக்கு உத்தரவாதம் ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், மேலதிகாரிகள் விஷயத்தில் கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். கடக ராசிக்காரர்கள் பிள்ளைகள் விஷயத்தில் படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றம். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு மட்டும் கூடாது. கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய இனிமையான சூழ்நிலை. வியாபாரத்தில் அதிக ஏற்றம் பெறக்கூடிய நாள். செல்வாக்கு கூடுவதற்கேற்றவாறு மனநிலையை மாற்றிக்கொள்வது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் இருந்த இழுபறியான நிலைமை மாறும். உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் ஏற்றம் பெறுவீர்கள். டக்கு டக்கென்ற அனுகூலம் காணப்படும். பழைய கடன்களை பைசல் செய்வதற்குண்டான உங்கள் முயற்சி வெற்றி. முதலீடுகளுக்கு பஞ்சம் இருக்காது.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. சுபவிரய பிராப்தம். விரயங்கள் அதிகமாக இருப்பதனால் விலை உயர்ந்த பொருள்கள் விஷயத்தில் கவனம். மதியம் ஒரு மணிலிருந்து ரெண்டு மணிக்குள்ளாக அடுத்த மூன்று நாட்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுப்பது உங்களுக்கு சந்தோஷத்தையும் நெகட்டிவிலிருந்து பாதுகாக்கும். சாப்பாட்டுடன் வெறுமனே கொடுக்காமல் எலுமிச்சை பழ ஊறுகாய் கொடுக்க வேண்டும் என்பது தாரக மந்திரம். துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் கோபதாபமே கூடாது. குடும்பத்தில் குழப்பம் இல்லை என்றால் கன்னிக்கு வேட்டை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். நாளை மதியத்திலிருந்து ஷாப்பிங் போகக்கூடிய பிராப்தம் ஏற்படும். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை தரும். முதலீடுகளுக்கு குறைவில்லாமல் இருக்கும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். தொழில் ரீதியாக அதி அற்புதம் காணப்படும். வியாபாரத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் படிப்படியாக தீரும். தொழில் ரீதியாக டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியமாக மாறும். அசையாமசைய பொருள் சேர்க்கை சுபகாரிய தடைகள் நிவர்த்தி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். மதியத்திலிருந்து தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கென்று அனுகூலம் காணப்படும். வேறு தொழிலுக்கோ வேறு உத்தியோகத்துக்கோ மாற்றத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் அதனுடைய முயற்சி இழுபறியாக இருந்தாலும் டக்கென்று முடித்துவிடும். முதலீடுகளுக்கு அனுகூலம் காணப்படும். ஷேர் ட்ரேடிங்கில் இருந்த பதட்டம் படிப்படியாக குறையும். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத்தரும். குடும்பத்தில் மட்டும் விட்டு கொடுத்தல் நீங்களாக இருப்பது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. மதிய மணி ஒரு மணி வரைக்கும் சந்திராஷ்டம் காணப்படுவதை ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளும். உறவினர்கள், துணை அல்லது துணைவியாரிடத்தில், இரத்த பந்த உறவுகளிடத்தில், மாமனார் மாமியாரிடத்தில், அந்த மாதிரி கணவன் ஸ்தானத்தில் உள்ள உறவுகளிடத்தில் வாக்குவாதம் வேண்டும். பெற்றோர் பெரியோருடைய பயணங்கள் சிறிது தடையாக இருந்தாலும் அது மாறி உங்களுக்கு சந்தோஷத்தை தரும். அதன் மூலியமாக மன நிம்மதி ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். மதிய மணி ஒரு மணி ஒரு நிமிடத்திலிருந்து சந்திராசிரமத்துக்கு உட்படுகிறது. வாகனத்தில் மட்டும் இந்த சந்திராசிரமத்தில் கவனம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் தீரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையும். முதலீடுகளுக்கு குறைவில்லாமல் பணம் வரும். அதன் மூலியமாக சந்தோஷ அமைப்பு ஏற்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். கும்பராசிக்காரர்களுக்கு மதியம் ஒரு மணி வரைக்கும் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி படிப்படியாக முன்னேற்றம் காணப்பட்டாலும் குடும்பத்தில் அந்நியர் தலையீடு கூடவே கூடாது. பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடாது. வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்ற விஷயமெல்லாம் சூப்பர். கண்டிப்பாக குடும்பத்திற்கு தேவையான பொருள் சேர்க்கைக்கு பண வசதிகள் குறைவு. அந்த பண வசதிகளுக்காக ஒரு சிக்கல் காணப்படும். அந்த சிக்கல் கண்டிப்பாக தெய்வ வழிபாட்டால் தீர்க்கக்கூடிய அற்புதம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள். மதியத்திலிருந்து டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியம். அரசு துறை அரசியல்வாதிகளுக்கு அனுகூலத்தை தரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். உறவுகளுக்குள்ளாக இருந்த சிக்கல் தீர்வது, மனதில் இருந்த சங்கடத்தை தீர்க்கும். அசையாம பொருள் சேர்க்கை ஆனந்தம். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.